Teachers எல்லாருக்கும் வணக்கம். P G T R B exam ஆஸ்பிரண்ட்டுக்கு நம்ம சின்னதாக ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் டிப்ஸ். ஸோ இது டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஆக்சுவலாக இது ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணது என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும், அதே மாதிரி ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும், எவ்வளோ நேரம் டைம் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் வந்து நான் பார்த்தேன். ஓகே, ஸோ இந்த ஒரு கமெண்ட்டுக்கு என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒர்க்கிங் பீப்புளாக இருந்தாலும் பரவாயில்ல, வேறு ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டில் இருந்தாலும் கூட எல்லாருக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது தேவை. ஸோ ஒரு எக்ஸாம் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் தேவை. ஸோ இப்போது எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு மார்னிங் ஒரு பர்டிகுலர் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க. அதே மாதிரி மதியமும் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு ஒன் ஹவர் ஃப்ரீயாக இருப்பீங்க. ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் கண்டிப்பாக ஃப்ரீயாக இருப்பீங்க. இது நார்மலாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் இல்லை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டூரேஷன் அப்படின்றது காமன் தான். அப்போது நம்மளுடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம ஸ்கெடியூல் பண்ணிக்கிறது, நம்ம என்னென்னலாம் பண்ணால் நம்ம வந்து ஒரு P G T R B exam ஆஸ்பிரண்ட்டில் pass பண்ணி வேலைக்கு போக முடியும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ என்னுடைய சஜஷனை பொறுத்த வரைக்கும் மார்னிங் ஒரு two and half hours P G T R B எக்ஸாமுக்கு டெய்லி டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கிடுங்க. மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு உங்களால் எந்திரிக்க முடியுமான்னு பாருங்கள். ஃபோர் தேர்ட்டி டு செவன் இது ரெகுலராக நீங்கள் வந்து இந்த டைம் வந்து மார்னிங்கில் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக P G T R B எக்ஸாமில் உங்களை விட நிறைய மார்க் எடுக்கிறவங்க யாரும் இருக்க முடியாது. ஒரு two and half hours morning time கரெக்டாக ஃபோர் தேர்ட்டி, அந்த ஃபோர் தேர்ட்டி டு செவன் நீங்கள் வந்து எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் ஆக வேண்டாம். ஃபோன் யூஸ் பண்ணுறதோ இல்லை அதர் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறதோ எதுவுமே வேண்டாம். ஏன் அப்படின்னா அந்த மார்னிங் டைமில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது நம்மளுக்கு. ஸோ மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நியூ டேவில் உங்களுடைய ஸ்டடீஸை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கஷ்டமான இருக்கிற சப்ஜெக்டோ இல்லை ஒரு கஷ்டமான இருக்கிற யூனிட்டோ அந்த மாதிரி எதனா கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிக்க போகிறீங்கன்றத முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நம்ம வந்து மார்னிங் அந்த டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிக்க போகிறோம் அப்படின்றத பிளான் பண்ணிக்கோங்க. இது மார்னிங்க்கு ரெண்டரை மணி நேரம் எந்த எந்த மாதிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஹவுஸ் ஒய்ஃபோ ஒர்க்கிங் பீப்புளோ யாராக இருந்தாலுமே போதுமானது. அதுக்கு அடுத்தது உங்களுடைய ரொட்டீன் டைமுக்கு வந்துருங்க. ஸோ நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் காலைல வந்து பார்த்தீங்கன்னா சமையல் செய்கிற வேலையோ இல்லை பர்சனல் வேறு எதுனா நிறைய ஒர்க் இருக்கும். அதே மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெடியாகி அவங்க வேலைக்கு போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது லன்ச் டைம்னு கண்டிப்பாக ஒன்று இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் என்ன பண்ணுங்க அப்படின்னா, மார்னிங் படித்ததை ஒரு ரிவிஷன் போடுங்க. இல்லையா அந்த ஒரு ஒன் ஹவர்லாம் எனக்கு டைம் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் எதனா வந்து ஒரு ஒரு டாபிக் படிக்கிறதுக்கு ஒரு டைமை கூட நீங்கள் அலாட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு சும்மா ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் தான் இருக்கும் அப்படின்னா ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்கிக்கோங்க, அவ்வளோதான். அரை மணி நேரம் இருக்கிறவங்களுக்கு ரிவிஷன். இதே ஒரு மணி நேரம் இருக்கிறவங்களுக்கு அந்த வேறு எதனா ஒரு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லன்ச் டைமில் நம்ம யூஸ் பண்ண போகிற அந்த ஸ்டடி அவர். ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நிறைய ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஈவினிங் மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டு நைன் கண்டிப்பாக இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் டைம் கிடைக்கும். ஃப்ரீயாக இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எப்போவுமே அந்த சீரியல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலே இது செவன் டு நைன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு கன்வீனியன்ட் டைமுக்கு வந்துடும். ஸோ இந்த செவன் டு நைனுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மீதி இருக்கிற ஏதோ ஒரு ஏதோ ஒரு உங்களுடைய ஸ்டடி பிளான். ஸோ நீங்கள் என்ன படிக்க போகிறீங்களோ அந்த ஒரு நாளைக்கு என்ன படிக்க போகிறீங்களோ அதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா மீதி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம். ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கலாம் அப்படின்னா மார்னிங் ஒரு ரெண்டரை மணி நேரம், மதியம் ஒரு அரை மணி நேரம், ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம். மொத்தமே வந்து பார்த்தோன்னா மூணு, இது ஒரு ரெண்டு, அஞ்சு மணி நேரம் போதுமானது. ஒரு நாளைக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபைவ் ஹவர்ஸ் சாலிடாக படிங்க, எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல். எக்ஸாம் டியூரேஷன் வரும்போது நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு ஒரு one hour two hours extra நம்ம வந்து அந்த ஸ்டடீஸ்க்கு வந்து ஏற்றிக்கலாம், கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பட் இப்போவே இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டயர்ட்னஸ் கொடுக்கும். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இப்போ அஞ்சு மணி நேரம்ன்றது ஒரு ஒரு பத்து நாள் இல்லை ஒரு ஒரு இருபது நாளைக்கு அப்புறம் அது அஞ்சரை மணி நேரமாக ஆக்குங்க. அதுக்கப்புறமா ஆறு மணி நேரம், அதுக்கப்புறமா நம்ம எக்ஸாம் வரும்போது கண்டிப்பாக நம்ம ஏழு மணி நேரம் படிக்கிற நேரம் வந்துடும். இதில் இன்னொரு விஷயம், நீங்கள் ரெகுலராக மல்டிபிள் சாய்ஸ் கொஷின், இந்த எம்சிக்யூ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம நீங்கள் என்னென்ன படிக்கிறீங்களோ அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு டைம் வந்து அலாட்மெண்ட் பண்ணிடணும். உங்களுடைய ஏதோ ஒரு ஸ்டடி ஹவரில் இது நீங்கள் வந்து மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பண்ண போகிறோம், மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ண போகிறோம், ஈவினிங் ஓகே. இந்த ஒரு பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எதனாச்சும் ஒரு ஆஃப் அன் ஹவர் எத் ஏதோ ஒரு டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரீ டைம், உங்களுக்கு எப்போ வந்து ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு பாருங்கள். இல்லை ஒரு ஈவினிங்கில் டீ சாப்பிட்ற டைம்லேயோ அது எதனா உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா ஏதோ ஒரு டைம். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுங்க அப்படின்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் ப்ராக்டிஸ்க்கு ரெகுலராக ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் வந்து ஒதுக்கணும். அது ரெகுலரிட்டி, அது ரெகுலராகவே வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ரெகுலர் அலாட்மெண்ட்டாக கொண்டு வந்துருங்க. அதுக்கு அடுத்தது லாஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளோட டைம் மேனேஜ்மெண்ட்டில் குரூப் டிஸ்கஷன். இது பாசிபிள் உங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களோ, உங்களுடைய கலீக்ஸோ, இல்லை உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஸோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து சேம் இந்த எக்ஸாமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே படிக்கிறவங்க யாருன்னா இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட ஒரு குரூப் டிஸ்கஷன் வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட். இந்த குரூப் டிஸ்கஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து half an hour to one hour extend பண்ணலாம். இதில் நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த டயர்ட்னஸ் கிடைக்காது. ஸோ நம்ம படிக்கும்போது இருக்கிற டயர்ட்னஸ் குரூப் டிஸ்கஷனில் அந்தளவுக்கு கொடுக்காது. இந்த குரூப் டிஸ்கஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா அதுலேயுமே ஒரு பிளான் போடுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தோ இல்லை ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்தோ என்ன பண்ணணும் அப்படின்னா பர்டிகுலர் டாப்பிக்கை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு எல்லாருமே வந்து ப்ரிப்பேர்ட் ஆகி அந்த ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஷின் ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ கொஷின் ரைஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை ஒரு கேரக்டரை பற்றி டிஸ்கஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை ஒரு டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுற மாதிரியோ அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த குரூப் டிஸ்கஷன் மோர் ஆக்டிவாக இருக்கும். குரூப் டிஸ்கஷன் அப்படின்றது சும்மா ஏனத்தனோ உட்காந்துட்டு ஒரு டாபிக் எடுத்துகிட்டு கதை பேசிகிட்டு இருக்கிறது இல்லை. சீரியஸ்னஸாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குரூப் டிஸ்கஷனை கொண்டு போக போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டடி பிளானை போடுற மாதிரி குரூப் டிஸ்கஷனுக்கும் பிளான் போட்டு தான் நம்ம வந்து பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண போகிறது ஒரு ஆஃப் அன் ஹவரோ இல்லை ஒன் ஹவரோ. ஸோ அந்த டைம் வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த குரூப் டிஸ்கஷன் பாசிபிள் இல்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அது எதனா கொண்டு வர முடியுமான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா வேறு எதனா ஒரு ஐடியா பண்ணுங்க. வேறு என்ன குரூப் டிஸ்கஷனுக்கு பதிலாக நம்ம வேறு என்ன பண்ணலாம், யூடியூப் சோர்சஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா யூடியூப்பில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி ரிலேட்டட் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும் வீடியோஸ். ஸோ அது சும்மா வந்து கொஞ்ச நேரம் வந்து காதில் போட்டு கேட்டுட்டு இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எதனாச்சும் ரெகுலராக நாமளே படிச்சுட்டு இருக்கிறத விட ஸோ ஒரு சில நேரம் நம்மளுக்கு வந்து எதனாச்சும் காதில் விழுந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதுவுமே நம்மளுக்கு வந்து ஒரு டயர்ட்னஸ் கொடுக்காது. அது கொஞ்சம் நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கும் நம்மளை. ஸோ இது மாதிரி வேறு எதனா ஐடியாஸ் இருந்ததுனாலும் அதை கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஐடியாஸ் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ மார்னிங் உங்களுக்கு வந்து இந்த ஒரு மேனேஜ்மெண்ட் டைம் மேனேஜ்மெண்ட் டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான ஐடியாஸ் வேணும், என்ன மாதிரியான கன்ஃபியூஷனில் இருக்கீங்க, என்ன சஜஷன் வேணும் அப்படின்றது எனக்கு ஒரு கிளியர் கட்டாக ஒரு கமெண்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு சஜஷன் என் மூலியமாக நான் உங்களுக்கு வந்து தரேன் கண்டிப்பாக. Thank you.